Welcome to political talkies. Seeman Prabhakaran அவர்களை மீட் பண்ணானா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையாக போயிட்டுருக்கு. இப்போ பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் கார்த்திக் அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட சந்திப்பெல்லாம் நடந்துச்சு, ஆனால் 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் தான் அந்த சந்திப்பு நடந்திருக்கும். அதுவும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல ஒரு வழக்கமான ஒரு ஃபோட்டோ, அது வந்து ஒரிஜினல் இல்லை அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. அப்படி ஒரு ஃபோட்டோ கூட இல்லாதனால தான் வேலை மெனக்கெட்டு ஃபோட்டோஷாப் பண்ணி ஊரை ஏமாத்திட்டு இருக்கான் இந்த சீமானு. இதில் விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே தலைவரை சந்திச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களையெல்லாம் இந்த சீமான் போய் சந்திச்சிருக்கேன். எதுக்கு அப்படின்னா, அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி தலைவரை பார்த்தோம், அவர் நல்லா உபச்சரிச்சாரு, சாப்பாடு போடும்போது கூட இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க, அந்த இடம் இப்படி தான் இருக்கும், அந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு அங்கே ஒரு சில டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த டீட்டெயிலெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல சீமானை பொருத்தி மேடைக்கு மேடை வந்து கதையாக கட்டி விட்டுருக்கேன். இந்த விஷயத்த சொன்னது யார் அப்படின்னா, விடுதலை புலிகளில் சூசை அப்படிங்கிறவர் எவ்வளோ முக்கியமான ஆளுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் கடைசியாக வந்து பேசுனது ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அப்படிங்கிறவர். அவர் தான் இந்த டீட்டெயிலும் சொல்லியிருக்காரு. அப்புறம் AK-74ல சுட்டேன்னு சொன்னான் இல்லையா, அது ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான். ஆனால் அந்த துப்பாக்கியில் சுடுற ஷூட்டிங் ஸ்பாட்டு கிடையாது, அது வந்து சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டு. அதே மாதிரி இந்த ஆமக்கறி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது அதுவும் உண்மைதான். ஆனால் இவன் சாப்பிட கிடையாது, அந்த விடுதலை புலிகள்ல சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது உண்மைன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த சீமான் மீட் பண்ணதுக்கு ஆதாரம் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதாரம் இருக்கு. அதையும் இந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர் வந்து போட்டோவா இல்லை வீடியோவாவே வச்சிருக்கேன் அப்படின்றாரு. அப்புறம் ஏன் அது வெளியிடல அப்படின்னு கேட்டா, இதை வச்சு இந்த சீமான் வந்து அரசியல் பண்ணுவேன் அப்படின்னு எங்களுக்கு அப்பவே தெரியும், அதனால தான் நான் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு. அதுவும் சீமான் இப்ப இருக்கிற போட்டோ இருக்கு இல்லையா, அந்த சட்டை அவன் போடல, அதே மாதிரி பிரபாகரன் அவர்களும் அன்னைக்கு அந்த யூனிஃபார்ம்ல இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இவரை சந்திச்சு பேசுற வரைக்கும் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு சீமான் அப்படின்னா யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதெல்லாம் வச்சு இவ்வளோ அரசியல் பண்ணிட்டு இருக்கானே, இவ்வளோ ஏமாத்தி திரள் நிதியெல்லாம் தின்னுட்டு இருக்கானேன்னு பார்த்தா, 2009க்கு முன்னாடி வரைக்கும், அதாவது பிரபாகரன் சாகர முன்னாடி வரைக்கும் இந்த சீமான் நாயே ஈழத்துக்காகவோ இல்லை விடுதலை புலிகளுக்காகவோ என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு கேட்டால் ஒரு மயிரும் கிடையாது. இதெல்லாம் எதுக்கு இப்போ சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? பெரியார் அப்படிங்கிற ஒரு நெருப்பை தொட்டதுக்கு அப்புறம் இவன் இனிமேல் எப்படி எரியாமல் இருப்பான்? ஆனால் ஒரு விஷயம் புரியல, இந்த சீமான் பேசுறது பூரா பொய் தான், அந்த ஃபோட்டோவும் பொய் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் முன்னாடியே தெரியும். அதையே திரும்ப எடுத்து திரும்பவும் பொய்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் இங்க புரியல. ஆனால் நம்ம தம்பிங்களோட உலகமே வேற இல்லையா? இப்போ நாம சொன்ன எல்லா ஆதாரத்தையும் மேதகு பிரபாகரனே நேரில் வந்து சொன்னா கூட அதை நம்ப மாட்டாங்க. அண்ணன் சீமான் வாழ்க அப்படின்னு கோஷம் போடுற அளவுக்கு தான் அவங்களுடைய அரசியல் அறிவும் புரிதலுமே இருக்கு. அதனால சீமான் அண்ணா காண்டம் இல்லைனாலும் பரவாயில்ல, தம்பிங்களோட தோள் மேலே ஏறி உக்காந்து அவங்க காதுலையே வீடியோ முடிஞ்சுது, அவ்வளோதான்.